முன்னாள் ராணுவ தளபதிகளான ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க, ஜெனரல் தயா ரத்நாயக்க உள்ளிட்ட முப்படை மற்றும் போலீசின் ஓய்வு பெற்ற உறுப்பினர்கள் பலர் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். உயிரிழந்த ராணுவ வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வுடன் மாநாடு ஆரம்பமானது. உயிர் கொடுக்கும் ராணுவ வீரர்களின் வெற்றி பெறும் முகாம் மாநாட்டில் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
ජාතික ආරක්ෂාවට මුල් තැන දෙන යහපත් රාජ්‍ය පාලනයක්. දෙක.
தேசிய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கும் சிறந்த ஆட்சி. இரண்டாவது, ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஆட்சி. மூன்றாவது, நீதிமன்ற சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்ட சிறந்த ஆட்சி. நான்கு, சட்டவாட்சிக்கு முக்கியத்துவம் வழங்கும் சுயாதீன போலீஸ் சேவையுடைய ஆட்சி. இந்த நான்கு அம்சங்களும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பமாகும் சஜித் யுகத்துக்கான அடிப்படையாக அமையும் என நான் உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றேன். குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அனைத்து ஜனநாயக விரோத செயற்பாடுகளையும் இந்த சமூகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாடும் பங்களாதேஷ், மாலைத்தீவுகள் மற்றும் லெபனானாக மாறுவதை தடுக்க முடியாமற் போகும். இந்த அனைத்தையும் செயற்படுத்துவதற்கு தேவையான சக்தி மற்றும் இயலுமையை உயிர் கொடுக்கும் இராணுவ கூட்டிணைவு உங்களுக்கு வழங்கும் என்பதை பெருமையோடு உங்களுக்கு கூறுகின்றேன்.
බංග්ලාදේශයක්, මාලදිවයිනක් සහ ලෙබනයක් වීම වළක්වන්නට බැරි වෙනවා. මේ සියලු දේ බලගැන්වීමට අවශ්‍ය ශක්තිය සහ හැකියාව දිවිදෙන රණවිරු සාමූහිකය ඔබට ලබා දෙන බව පවසන්නේ ඉමහත් අභිමානයෙන්.
உயிர் கொடுக்கும் ராணுவ வீரர்களின் வெற்றி பெறும் முகாம் மாநாட்டிலிருந்து நாட்டின் ஒன்பது மாகாணங்கள் தோறும் சிறந்த ஆட்சிக்கான சஜித் யுகம் செய்தியை ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் கொண்டு செல்லும் செயற்பாடும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
පැය හතළිස් අටක් ඇතුළත.
நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் முப்படையினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு துறையின் பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்குவோம். இராணுவத்தினருக்காக தனியான திணைக்களத்தையும் இராணுவ நலன்புரி அமைப்பையும் ஸ்தாபிக்க எதிர்பார்க்கின்றேன். அத்துடன் சிரேஷ்ட பிரஜைகளின் வைப்பீடுகளுக்கு வழங்கப்பட்ட பதினைந்து வீத வட்டியை அவ்வாறே நடைமுறைப்படுத்துவோம். கிடைத்த வட்டியில் ஐந்து வீதத்தை வெட்டும் புதிய முறைமை கொண்டு வரப்பட்டுள்ளது. அதனை நாம் உடன் அமுலுக்கு வரும் வகையில் நீக்குவோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூற விரும்புகிறேன். ஹிங்குராக்கொட செவ்மினி உரேஷா சிறுமியின் கதையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் ஹிங்குராக்கொட யுகதனாவையில் இருக்கின்றார். உண்மையில் அந்த சிறுமி யுத்தம் காரணமாக தந்தையை இழந்துள்ளார். தந்தையின் உடலையேனும் காண கிடைக்கவில்லை என அவர் கூறினார். சவப்பெட்டி சீல் வைக்கப்பட்டிருந்ததாக கூறினார். அத்தகைய எத்தனை பிள்ளைகள் இராணுவ குடும்பங்களில் இருக்கின்றார்கள். எனக்கும் எனது தந்தையின் உடலை பார்க்க கிடைக்கவில்லை. அவரின் உடலும் சீல் வைக்கப்பட்ட பெட்டியில் இருந்தது. அந்த சிறுமி மிகவும் மகத்தான ஒரு யோசனையை முன்வைத்தார். இராணுவத்தில் அர்ப்பணிப்பு செய்த குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு போன்றே வடக்கு கிழக்கில் தமிழ் குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகளுக்காகவும் திட்டத்தை தயாரிக்குமாறு கேட்டுக்கொண்டார். நான் அந்த சிறுமிக்கு கூறுகின்றேன், அது மிகவும் சிறந்த யோசனை. அந்த யோசனையில் யுத்தத்திற்கு பின்னரான காலத்தில் இன ரீதியாக பிளவுபடாமல், மத ரீதியாக பிளவுபடாமல், மக்கள் சமூகமாக பிளவுபடாமல் அனைத்து பிரிவினைகளையும் ஓரம் தள்ளி நாம் அனைவரும் ஒன்றிணைய முடியும். குறிப்பாக அவரது யோசனையை ஏற்று இராணுவ குடும்பங்களில் அர்ப்பணிப்பு செய்த இராணுவ வீரர்களின் பிள்ளைகளுக்காக விசேட திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கு தமிழ் குடும்பங்களில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்காகவும் நாம் அதனை நடைமுறைப்படுத்துவோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேல் என எமது நாட்டிலுள்ள ஒன்பது மாகாணங்களுக்கும் நாம் எமது கடமையை நிறைவேற்றுவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மூலம் உருவாகியுள்ள இந்த சிக்கல் நிலை, அந்த பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புபட்ட சூத்திரதாரிகள் யார் என்பதை கண்டறிவதற்கான நடவடிக்கையை நாம் வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுப்போம். எமது நாட்டிற்கு பேரழிவை ஏற்படுத்துகின்ற போதைப் பொருள் கடத்தலை கட்டாயமாக அடியோடு ஒழிப்பதற்கு உங்கள் அனைவரினதும் பங்களிப்பை பெற்றுக்கொள்ள நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த நாட்டில் உள்ள இருநூற்று இருபது லட்சம் மக்களின் பிரச்சினைகளை நான் எனது பிரச்சினைகளாக கருதி நடவடிக்கை எடுப்பேன்.
මේ රටේ ලක්ෂ දෙසිය විස්සක් ජනතාවගේ ගැටලු මම මගේ ගැටලු බවට පත් කරගන්නවා.